ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். எது நிலை நிற்கும், யாரை கர்த்தர் நிலைப்படுத்துவார் என்றுதான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். நீ நிச்சயமாக ராஜாவாய் இருப்பாய் என்றும் இஸ்ரவேலில் ராஜ்யபாரம் உன் கையில் நிலைவரப்படும் என்றும் அறிவேன். இந்த வார்த்தை யார் யாரை குறித்து சொன்ன வார்த்தை என்றால், சவுல் ராஜா தாவீதை குறித்து சொன்ன வார்த்தை தான். நீங்க இந்த இருபத்தி நான்காம் அதிகாரம் முழுவதையுமே நீங்க வாசிச்சு பாப்பீங்க அப்படின்னு சொன்னா, தாவீதை கொலை செய்யும்படியாய் சவுல் பின்தொடர்ந்து வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி பின்தொடர்ந்து வருகிற அந்த வேளையிலே தாவீது என்கேதியின் வனாந்தரத்துல இருக்கிறான்னு சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே அவன் மூவாயிரம் பேரை தெரிந்து கொண்டு தாவீதை பின்தொடர்ந்து போகிறான். தாவீதை பின்தொடர்ந்து போகிற அந்த வேளையிலே இவன் மலாஜலாதிக்கும்படியாய் ஒரு குகைக்குள்ளே போகும் பொழுது தாவீது அவனுக்கு பின்பதாக போய் அவனுடைய வஸ்திரத்தின் தொங்கலை அறுத்து கொண்டான் என்று பார்க்கிறோம். அப்படி அறுத்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா சவுல் எதையுமே அறியாதவரை போல போகிறாரு. சவுலுக்கு இந்த காரியம் தெரியாது. ஆனா தாவீது சொல்றாரு, என் தகப்பனே சவுலே, என் தகப்பனேன்னு கூப்பிடுறாரு. உடனே இவர் திரும்பி பார்த்துட்டு சொல்றாரு, இது தாவீதின் சத்தம் அல்லவா, என் குமாரனுடைய தாவீதின் சத்தம் அல்லவான்னு சொல்றாரு. இங்க தாவீதினுடைய சம்பாஷணையை பாருங்க. நீர் யாரை தேடி வனாந்தரத்துக்கு வந்திருக்கிறீர், ஏன் என் ஜீவனை வாங்கும்படி எப்படி இருக்கிறீரு? இன்னைக்கும் கர்த்தர் உம்மை என் கையில ஒப்பு கொடுத்தார், என்னுடன் இருந்தவர்கள் எல்லாம் அவரை கொன்று போடுன்னு சொன்னாங்க. ஆனால் நீர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதை அறிந்த நான் உம்மை கொல்லாமல் உம்மை பின்தொடராமல் உம்முடைய வஸ்திரத்தின் தொங்கலை நான் அறுத்து கொண்டேன். ஆனால் என் மனது இப்ப அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அங்க சவுல் சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்க. பதினாறாம் வசனம், தாவீது இந்த வார்த்தைகளை சவுலோட சொல்லி முடித்த பின்பு சவுல், என் குமாரனாகி தாவீதே, இது உன்னுடைய சத்தம் அல்லவா என்று சொல்லி சத்தமிட்டு அழுது தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் உத்தமன், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன், நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய். கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை என் கொன்று போடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார்தான் எதிரிய பார்த்தா கொல்லாம இருப்பா, ஆனாலும் நீ என்னை கொல்லல, நீ தான் உத்தம, அதனால நீ ரா நிச்சயமா நீ ராஜாவா இருப்பா, உன்னை ராஜ்யபாரம் நிலைவரப்படும். அப்படி நிலைவரப்படும் போது என் வீட்டார நினைச்சுக்கோ, நீ முற்றிலும் அழிச்சு போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க தாவீதுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே, இங்கே தாவீதின் ராஜ்யபாரம் நிலை பெறுவதற்கு காரணம் என்ன? சவுலுக்குள்ளே இருந்ததான ஒரு கீழ்ப்படியாமையான காரணம்தான். தாவீதுக்குள்ளே இருந்ததான தேவ சித்தத்தை செய்கிற ஒரு அனுபவம் தான். எனவே பிரியமானவர்களே, நாம் தேவ சித்தம் செய்கிறவர்களாய் மாறுவோம். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையை அவர் நிலைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே, ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடு இருக்கும் நாள் வரையும் நீ ஆனாலும் உன் ராஜ்யமானாலும் நிலைப்படுவதில்லை. இப்பொழுதே அவனை அழி அழைப்பித்து என்னிடத்தில் கொண்டு வா, அவன் சாக வேண்டும் என்றான். இங்கே நாம் வாசிக்கிறோம், யோனத்தான் இடத்துல சவுல் சொல்லுகிற ஒரு காரியம் தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் மூணு நாளா தாவீது பந்திக்கு சாப்பிட வரல அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொல்றான், யோனத்தான் சொல்றான், தகப்பனையும் தாயையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு, அதனால பெத்லகேமுக்கு போயிருக்கிறார், அவருடைய தாய் தகப்பனை பார்க்க முடியாது போயிருக்கிறான்னு சொல்றாரு. உடனே இவருக்கு கோபம் வந்துட்டு, நீ என் எதிரியே நீ உன் நண்பனா வச்சிருக்க, நீ அவனை என் உயிரிலும் மேலா நேசிக்கிற, அதனால உன் ராஜ்யம் அவன் இருக்கிற வரைக்கும் நிலைவரப்படாது, அவன் செத்தாதான் உன் ராஜ்யம் நிலைவரப்படும், அதனால இப்ப அவனை கொண்டு வா, நான் அவனை கொன்று போடணும் அப்படின்னு சொன்ன சவுல் ராஜா தான் சொல்றாரு, உன் ராஜ்யம் நிலைவரப்படும், நீ என்னிலும் உத்தமன், நீ கட்டாயமா ராஜாவாவாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறத நம்ம அங்க பார்க்கிறோம். இங்க சவுலின் ராஜ்யம் நிலைவரப்படாமல் போனதற்கும் தாவீதின் ராஜ்யம் நிலைவரப்படுகிறதற்கும் வேதம் ஒரு காரியத்தை தெல்ல தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். இப்பொழுதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கேற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே. இங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? சவுல் ராஜாவை பார்த்து, நீர் உம்முடைய கோத்திரத்துல எல்லாம் சின்னவனா இருந்தீரு, ஆனாலும் தேவனுடைய தயவு உன் மேல இருந்ததுனால உம்மை தம்முடைய ஜனத்துக்கு ராஜாவாய் மாற்றினார். ஆனாலும் நீர் அவருடைய கட்டளையை மீறினதுனால, கை கொள்ளாம போனதுனால தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி அவன் கையில ராஜ்யபாரத்தை கொடுக்க போறார். அவன் கையில அந்த ராஜ்யபாரம் நிலைப்படும், ஆனா உம்முடைய ராஜ்யம் நிலை நிற்காது. பதிமூணாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர், மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கு ஸ்திரப்படுத்துவார். ஒரே ஒரு தவறு தாங்க, அவருடைய கட்டளையை மீறிட்டார். அப்படி என்ன மீறிட்டாரு? சாமுவேல் சொல்றாரு, நான் வர வரைக்கும் காத்துரு, அப்புறம் பலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் செஞ்ச காரியம் என்ன? ஜனங்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள், பலி செலுத்த முடியாம. ஏழு நாள் வரைக்கும் சாமுவேல் வரல. எதிர பெலிஸ்தியர் தம்மேல வந்து யுத்தம் பண்ணி தங்களை ஜெயித்து விடுவார்களோ என்கிற ஒரு பயத்தினால, நீங்க பன்னெண்டாம் வசனத்துல நீங்க பாப்பீங்கன்னா, கர்த்தருடைய சமூகத்துல நமக்காக யாரும் விண்ணப்பமும் பண்ணல, தீர்க்கதரிசியும் வரல, அதனால நான் துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன்னு சொல்றேன். ராஜா ராஜாவுடைய வேலையை தான் செய்யணும், ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் அவங்க செய்யற வேலையை செய்வாங்க. ஆனா ராஜா ஜனங்களை ஆளும்படியாய் அதிகாரப்படுத்தப்பட்டவன். ஆசாரிய ஊழியத்தை செய்ததுனால, பலி செலுத்தும்படியாய் துணிந்ததுனால அங்க தேவ கட்டளை அவர் மீறுகிறார். ராஜ்யபாரமே இல்லாமற் போகிறது. ஆனா அன்னைக்கு தேவன் எவ்வளவு இரக்கமுள்ளவரா இருக்கிறார் பாருங்க. நம்ம எத்தனை கட்டளைகளை மீறுறோம், எத்தனை வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாம போறோம். அவருடைய சத்தம் நம்முடைய காதுகள்ல தொனிக்கப்பட்டும் கூட அந்த சத்தத்தை அல்ல தட்டிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நாம செய்யறோம். அன்னைக்கு இருந்த மாதிரி அவர் பட்சிக்கிற அக்கினியாய் இருந்திருப்பாரே ஆனால் நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். அவர் இரக்கம் உள்ளவராய் கிருபை நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனாலதான் இன்னைக்கு தேவ ஜனங்களுக்கு தேவ பயம் இல்லாமற் போயிற்று. பிரியமானவர்களே, அதே தேவன் நீங்க பாத்தீங்கன்னா தாவீது தவறு செய்யும் பொழுது அங்க ஒரு பெரிய அடிவிழ பண்ணுகிறார். ஆனா தேவனுடைய கரத்துல விழும் பொழுது தாவீது ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார். அருமையான தேவ பிள்ளைகள், இன்னைக்கு தேவ பயம் நமக்குள்ள இருக்கட்டும். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் நமக்கு இருக்கட்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல தாவீதை குறித்து இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். எத்தனை அருமையான ஒரு சாட்சி பாருங்க. இன்னைக்கு நம்மை குறித்து கர்த்தர் அப்படி சொல்ல முடியுமா? என் சித்தத்தை தான் என் பிள்ளை செய்வான், நான் சொல்றதை தான் செய்வான், என் விருப்பத்தை தான் அவன் நிறைவேற்றுவான், என் கட்டளைகளை விட்டு அவன் மீற மாட்டாங்கிற ஒரு சாட்சி கர்த்தர் நம்மளை குறித்து கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு இருக்கட்டும். நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில நிலைவரப்பட வேண்டுமே ஆனால் அவருடைய கட்டளைகளை மீறாத ஒரு வாழ்வு நமக்கு இருக்கட்டும். அவருக்கு சித்தமானவைகளை செய்கிற ஒரு அனுபவம் இருக்கட்டும். அவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை புரிந்து கொண்டு அதன்படி செய்கிற ஒரு வாழ்வு நமக்கு இருக்கட்டும். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியிலே நிலைவரப்படும். இது கர்த்தரால் அறியப்பட்ட சந்ததின்னு சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் நம்மை நிலைநிறுத்துவார். பிரியமானவர்களே, நாம் அதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பன், எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தாவீதை போல ஒரு நிலை நிற்கிற அனுபவம் எங்களுக்கு வேணும்னா கட்டளையை மீறாதபடி உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் உமக்கு சித்தமானவர்களை செய்கிறவர்களாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தாங்க. சவுலை போல அல்ல, ஒரு துணிகரம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு தந்த பொறுப்பை உண்மை முத்தமாய் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. ஆண்டவரே, உம்முடைய கட்டளை மீறாத ஒரு வாழ்வை நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. அப்படிப்பட்ட கிருபையினால் எங்களை நிரப்பி நடத்துங்க. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.